Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் பெருஞ்சித்திரனார் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கவிஞர்கள் டாப்பிக்கில் நம்ம ஒவ்வொரு கவிஞர்கள் பற்றி டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் வீடியோஸ் வந்து பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரினுடைய இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனாரினுடைய பெற்றோர் பெயர் வந்து துரைசாமி குஞ்சம்மாள். பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம். பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம். பெருஞ்சித்திரனாரினுடைய காலம் பார்த்திங்கன்னா மார்ச் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வந்து பிறந்திருக்காரு. ஜூன் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இயற்கை எதிர்க்காரு. அப்போ இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும். பெருஞ்சித்திரனாரினுடைய மனைவி பெயர் கமலம். பெரியார், பாவேந்தர், பாவணர் கொள்கை வழி நிற்பவர் பெருஞ்சித்திரனார். பெரியார், பாவேந்தர், பாரதிதாசன், பாவணர் ஆகியோருடைய கொள்கை வழி நிற்பவர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா கனிச்சாறு, பாவிய கொத்து, வேண்டும் விடுதலை, மகபுகு வஞ்சி, என் சுவை என்பது, கொய்யாக்கனி, நுராசிரியம், பள்ளி பறவைகள், இளமை விடியல், உலகியல் நூறு எல்லாமே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் என்னென்னு பார்த்தோன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். பெருஞ்சித்திரனார் எந்த நூலுக்கு எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாக அமைந்தது? ஆன்சர் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. பெருஞ்சித்திரனாரினுடைய எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாக அமைந்தது? ஆன்சர் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. பெருஞ்சித்திரனாருக்கு பாவலரேறு என்ற சிறப்பு பெயர் சூட்டியவர் யார்? ஆன்சர் பாவலரேறு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் வந்து பெருஞ்சித்திரனார். பாவேந்தர் பாரதிதாசனினுடைய தலைமாணக்கர் என்று அழைக்கப்படுபவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணக்கர் என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் இந்த எதிர்ப்பை தூண்டுவதாக அரசால் குற்றம் சாட்டப்பெற்று எந்த சிறையில் வந்து அடைக்கப்பட்டார்? ஆன்சர் வேலூர் சிறை. பெருஞ்சித்திரனார் இந்த எதிர்ப்பை தூண்டுவதாக அரசால் குற்றம் சாட்டப்பட்டு எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்? ஆன்சர் வேலூர் சிறை. பெருஞ்சித்திரனார் சிறையில் இருக்கும்போது எந்த தனித்தமிழ் காவியத்தின் முதல் தொகுதியை எழுதினார்? ஆன்சர் ஐயை. பெருஞ்சித்திரனார் சிறையில் இருக்கும்போதே எந்த தனித்தமிழ் காவியத்தினுடைய முதல் தொகுதியை எழுதினார்? ஆன்சர் ஐயை.
தமிழ் மொழியின் வளர்ச்சியை விட தனியான ஒரு வளர்ச்சி எனக்கு இல்லை என்று கூறியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் மொழியின் வளர்ச்சியை விட தனியான ஒரு வளர்ச்சி எனக்கு இல்லை என்று கூறியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு உலக தமிழின் முன்னேற்ற கழகம் என்னும் அமைப்பை நிறுவி தமிழகம் முழுவதும் இயக்கம் கட்டி எழுப்பியவர் வந்து பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரியை பாடியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு என்று கூறியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த வீடியோவில் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கவிஞர்களுக்குரிய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவையானவங்க பார்த்துக்குங்க. சரிங்களா? Thank you.